நான் உங்களுக்கு காட்ட போகிறது என்ன இதுக்குள்ளே இருக்குன்னா வந்து கிரியா பாபாஜி அவருடைய ஜீவ சமாதி இங்கே இருக்குன்னு. ஆன்மீக தேடல் இருக்கின்றவர்கள் வந்து ஞானத்தை தேடி தன்னுடைய மன சிவாய. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சித்தர்கள் தேடல் எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கும். சித்தர்கள் யாருன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி சித்தர்கள் வந்து காவி உடை உடுத்துக்கொண்டோ இல்லாட்டி வேஷ்டி உடுத்துக்கிட்டோ தாடியை வளர்த்துக்கிட்டோ இருக்க மாட்டாங்க. சித்து என்பது புத்தி தெரிந்தவர்கள் தான் சித்தர்கள். ஸோ இந்த நான் இருக்கின்றேன் நுவரெலியா காயத்ரி பீடம். இவரை பார்த்தீங்கன்னா அந்த காயத்ரி ஐயாவுடைய ஒரு சிஷ்யனாக இருந்து இன்றைக்கு 38 வருஷம் இருக்குமா அவரோட நீங்கள் 30 ஐயாவோட பேர் எப்படிங்க?
38 வருஷம். 38 வருஷம். ராதாகிருஷ்ணன்.
ராதாகிருஷ்ணன். மக்களே, என்னுடைய பார்வையாளர்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற சித்தர்கள் பட்டையும் கொட்டையும் போட்டு இருப்பாங்க, அவங்க சித்தர்கள் அப்படின்ற சித்தர்கள் அப்படி இருக்கலாம். ஆனால் சித்தர்கள் என்பது சாதாரணமாக இருப்பாங்க, நமக்குள்ளே இருப்பாங்க, தெரிய முடியாது. ஸோ இவருக்கும் அவருக்கும் உள்ள சம்மதம், அதாவது காயத்ரி சித்தர் இருக்கின்றார். ஸோ இவருக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு கிட்டத்தட்ட 40 வருடங்களாக இருக்கின்றது என்பது அதுக்கு சொல்லாம் வந்து ஆங்கிலத்தை சொல்லுவது வந்து டெலிபதி சிஸ்டம் அப்படின்றது. அந்த உரையாடல்கள் வந்து ஒரு சித்தர்களுக்குள்ளே இருக்கின்ற உரையாடலை வந்து விஞ்ஞான ரீதியாக சொல்வதென்றால் டெலிபதி சிஸ்டம் என்று அந்த சம்பாஷணைகள் இவருடன் 38 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அவருடைய வழி நடத்தலின் பேரில் தான் வந்து இந்த மேலே வந்து கொப்பர், அதாவது பித்தளையினால், பித்தளையான்னு சொல்கிற மாதிரி இருக்குது, செம்பு செப்பினால் ஆன ஒரு பிரமிட் முறையில் அது செஞ்சுருக்காங்க. காரணம் என்ன, நான் வந்து காட்டுறேன், நான் வீடியோவில் காட்டுறேன். அது என்ன காரணம், அதுக்குள்ளே இருந்து நாங்கள் தியானம் செய்யும் போது எங்களுடைய மனம் வந்து வெளியே, அதாவது சிந்தனை ஒன்றாக செய்யலாம், சிந்தனை தவறி அங்கங்கே ஓடுவதை தான் சொல்லுவாங்க மந்திரத்தில். திருமந்திரம் பார்ப்பனன் விட்டு பார்ப்பசு ஐந்துண்டு பார்ப்பரும் இன்றி மேய்ப்பரும் இன்றி வெறித்து திரிவன். அப்போ எங்களுடைய மனம் என்ன செய்யும், அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ இவருடைய எல்லாம் இவருடைய ஆசீர்வாதம். ஸோ அந்த ஐயா வந்து ஜெர்மனில் 38 வருடங்களாக இதை செய்கிற சும்மா ஒரு வீடு கட்டுறதுக்கு எத்தனை இருக்கும். அப்போ இவ்வளோ அவருடைய உழைப்பு, அதே மாதிரி ஒரு ஞானம். அப்போ பாருங்க, இப்போ இவர்களை வந்து இலைமறை காய்களாக இருப்பது எனக்கு கவலையான ஒரு விஷயம். அதில் பார்வையாளர்கள் சித்தர்கள் என்பது இவர்கள் செய்த சேவை வந்து அடுத்த தலைமுறை பேசுவானா. ஆனால் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். உண்மையிலே வார்த்தைகள் எனக்கு வர்ணிக்க தெரியாது. ஸோ பாருங்கள், எங்கேயோ எங்கேயோ வந்து இந்த அப்பள இந்த லிங்கங்கள், இந்த அனைத்து லிங்கங்களையும் இவர் அங்கிருந்து ஜெர்மன் நாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு தாய் திருநாடு எங்களுடைய இலங்கை நாட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். அதே மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா வந்து கீரிமலையிலையும் இதே இந்த லிங்கங்கள், இந்த லிங்கம் சொல்கிறது பதிவு
அது நர்மதா லிங்கம்.
இந்த லிங்கத்துக்கு வந்து நர்மதா லிங்கம் என்பது. ஸோ இறை தேடல்கள் எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் உண்மையான இறை தேடல் என்பது வந்து நாம் என்ன சொல்லுவோம், யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு எங்களுடைய வள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். ஸோ இறை தேடல் எல்லாம் வந்து நம்ம கொஸ்டின் மார்க் இருக்கிறாரா இல்லையா, இருக்கிறாரா இல்லையா, இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பார்வையாளர் கூடுறதுக்கோ இல்லாட்டி அந்த டிவோட்டிஸ் கூடுறதுக்கோ இல்லாட்டி காசு பணம் சம்பாதிக்க சொல்லலை. யாரெல்லாம் வந்து உண்மையான ஆன்மீக தேடல் இருக்கின்றவர்கள் வந்து ஞானத்தை தேடி தன்னுடைய மனதில் அமைதி வேண்டும் என்று தேடல் இருக்கின்றவர்கள் வந்து உங்களை வந்து மன அமைதிக்காகவும் மன சாந்திக்காகவும் உங்களுக்கு முடிஞ்ச முறைக்கு வந்து அந்த காயத்ரி பீடத்துக்கு வந்து உங்களுடைய தியானத்தை மேற்கொள்ளுங்க. அதே மாதிரிக்கு இந்த ஐயாட கோயில் ஒன்று எங்கள் கீரிமலையில் பின்னுக்கு இருக்குது காயத்ரி சித்திர பீடம் ஒன்று இருக்குது. அங்கேயும் இதே மாதிரி சிவலிங்கங்கள் இருக்கின்றது. ஸோ இந்த லிங்கங்கள் என்ன செய்யும் இப்போ சொல்லுவாங்கன்னா, நாலு புஷ்பம் சாத்தியே முணு முணு என்று முணு முணுக்கும் மந்திரம் என்னடா நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உன் உள்ளிருக்கையில் அப்படின்னு யார் சொன்னது? சிவவாக்கிய என்ன யார் கல் நீங்களே செய்கிற கல் நீ பேசுமோ சுட்ட சட்டி சட்டுவம் சுவைக்கறியுமா அப்படின்னு இல்லைங்க. அவர் சொன்னது வந்து விஷயம் வேறு. இதில் இருக்கின்றது வந்து சக்தி என்ன செய்யணும், அதில் வந்து ஒவ்வொரு கல்லுக்கு ஏன் வந்து நவரத்னம் அப்படின்றோம். இந்த கல்லுகள் என்ன செய்யணும், எங்களுடைய மன அலைப்பாய்கின்ற மனம். நான் திருப்பி சொல்கிறேன், மந்திரத்திலே திருமந்திரம் திருமூலர் அவர் சொல்லுவார், பார்ப்பனன் வீட்டு பார்ப்பசு ஐந்து உண்டு பார்ப்பனருமின்றி மேய்ப்பருமின்றி வெறித்து திரிவன் அப்படின்னு. எங்களுடைய மனம் அலைப்பாயக்கூடியது. எதை கண்டாலும் ஆசை, உடல் பருவுடல் எப்போ போயிடும் ஆசை, பிள்ளைகளுக்கு மேலே இருக்கணும், அதுக்கு மேலே. ஆனால் இந்த அவ்வளோ தியாகத்தை தாண்டி இந்த ஐயா குருசாமி அந்த குரு இவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்கேன்னா யாருடைய ஆசீர்வாதம்? சித்தர் முருகேசையார் ஆசீர்வாதத்தில் எங்களுடைய மக்களுக்காக செய்கின்ற சேவைக்கு அவருக்கு வந்து நமக்கு என்ன வேலை செய்ய, நான் எப்பயுமே சிவனை கும்பிட்றவர். அந்த சிவன் தான் அவருக்கு நீண்ட ஆயுளையும் ஆக்கம் பலத்தையும் மேலும் மேலும் கொடுத்து இந்த மாதிரி பல சித்தர்கள் கோயில் உருவாக்குவதற்கு கொடுக்கணுன்றது ரொம்ப சுத்தம். ஐயா, பார்வையாளருக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல விரும்ப சொல்லுங்கள்.
அன்பான பக்தர்களே, நீங்கள் இந்த காயத்ரி கோயிலுக்கு வந்து இந்த 108 லிங்கங்களை தரிசனம் செய்து முருகேசுவாமியுடைய ஆசீர்வாதத்தை இங்கு அவருடைய தரிசனத்தை நீங்கள் பெற்று ஆன்மீக பாதையிலும் தெய்வீக பாதையிலும் போவதற்கு அவர் உங்களை வழிநடத்த நான் முருகேசுவாமி பாதங்களை பிரார்த்திக்கிறேன்.
ஸோ என்னுடைய பார்வையாளர், நீங்கள் வந்து தோற்றம் அடிக்கடி சொல்கிறது, தோற்றம் வந்து என்ன, சாமி விபூதி பூசி பட்டையை போட்டு கொட்டையை போடுவது அல்ல. இவர்கள் வந்து சாதாரண இப்படி தான் இருப்பாங்க. யாருக்கு காசு தேவை பொய்க்கு நடிக்கிறவன் இருப்பாருங்க. ஆனால் சித்தர்களை பார்ப்பதற்கு எனக்கு கிடைச்ச பாக்கியம் மாதிரி உங்களுக்கு இவங்கெல்லாம் காசு பணத்துக்காக செய்யலைங்க சார். இப்படி தான் இருப்பாங்க சித்தர்கள். சித்தர்கள் என்பது நாங்கள் பார்க்குற சித்தர்கள் மாதிரி இல்லை, அவங்க நினைக்கிற மாதிரிக்கு அழகான வெள்ளை தாடியுடன் அழகான விபூதியை போட்டுக்கிட்டு. நான் சொல்கிறேன் இன்னொரு விஷயம், என்னுடைய பக்தர்களே, நிறைய பேர்த்துக்கு விபூதி வைக்கிறது எதுக்குன்னு தெரியாது. மகரம், உகரம், அகரம் இந்த 3 விரலில் வந்து தொப்புளுக்கு மேலே வச்சு இப்படி இந்த கையை பிடிச்சி திருநீரை எடுத்து இப்படி பூசணும். அது மகரம் என்பது என்னை படைத்த பிரம்மனுக்கு மகரம், உகரம், அகரம். உகரம் என்பது லக்ஷ்மி நாராயணன். எங்களுடைய வாழ்க்கையில் பைசா வேணும், அதுதான் அவருக்காக கடவுளை எங்களுக்கு காசு கிசுதா அப்படின்னு. மூணாவது இறந்த பிறகு வருகின்ற சிவன், அதுதான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்கே உலகம். எங்கள் வீட்டில் பாட்டி சொல்லுவாங்க, அந்த கையை நீடிக்க விரல், இது சிவனுக்குரிய விரல். அதனால் மகரம், உகரம், அகரம் அது மூணே நினச்சி தொப்புளுக்கு மேலே நிப்பாட்டி இப்படி பூசினால் மட்டுமே உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொடப்படும். ஏன் இப்படி சிலவங்க பூசுவாங்க தெரியாது, அறியாமையில் பூசுறது. அதனால் என்னுடைய பார்வையாளர்களை விபூதி வைக்கும்போது இப்படி பிடிச்சி இந்த 3 விரலை வச்சு மகரம், உகரம், அகரம் அப்படின்னு வச்சு மட்டும் பூசினா மட்டுமே அது பூசைக்கு ஏற்றுக்கொள்ள. நீங்கள் வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கின்றது. இறைவனுக்கு வந்து விபூதி வைப்பது எதற்குன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்கும். ஆனால் உண்மையான விபூதி வைக்கின்ற காரணம் இதுவும் ஒன்று கேட்டுக்கோங்க. இதில் வந்து இந்த 3 சிலைகள் இருக்கின்றது. ஐயா, அந்த சிலையை ஐயார வாயில சொல்லுங்க, எப்படி இந்த சிலைகள் எப்படி வந்து சொல்லுங்க ஐயா.
இந்த சிலைகள் வந்து முதலாவது சிவன் சிலையை முருகேசுவாமி ஜெர்மன் நாட்டில் எடுத்து கொண்டு வச்சு இந்த முறை வரைக்குள்ள பிரம்மாவையும் விஷ்ணுவையும் கொண்டு வைக்க சொல்லி அதையும் கொண்டு வச்சு மும்மூர்த்திகளோட 107 லிங்க கோயில் அமைக்க வேண்டும் என்றுதான் அவருடைய ஆசீர்வாதம் விருப்பம்.
ஆசீர்வாதம். பார்த்தீங்கன்னா என்னுடைய பார்வையாளர்களே, நீங்கள் வந்து நம்ம நிறைய பிரம்மாக்குன்னு ஒரு கோயில் சரியான நாங்கள் இந்தியாவுக்கு அடிக்கடி போகிறது, பிரம்மாக்குன்னு இருக்கிற கோயில் சரியான குறைவு. ஆனால் பிரம்மனை அதாவது பிரம்மா, அதாவது ஒரு காலத்தில் பிரம்மா வழிபாடு இருந்தது, அது மறைவி கொஞ்சம் கொஞ்சமாக காலத்தினால் அழியப்பட்டது. அது ஐயாவுக்கு வந்து எல்லா ஆசீர்வாதம் கொடுக்க வேணும். பாருங்க, இந்த சிலை பிரம்மனுடைய சிலை, அதே மாதிரி பஞ்சமுக சிவனுடைய சிலை. சரியான ஒரு சில கோயிலில் காணலை. நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கிறேன். மக்களே, பார்வையாளர்களே, இந்தியாவில் இருக்க பார்வையாளர் இருந்தால் இந்த பஞ்சமுக சிவனுடைய சிலைகள் இருந்து எந்த கோயில் இருந்துன்னு சொன்னால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். நான் இலங்கையில் எல்லா கோயிலுக்கும் சென்றிருக்கின்றேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு.
வணக்கம் என்னுடைய பார்வையாளர்களே, நான் கதிர்காமத்தில் வந்திருக்கிறேன். கதிர்காமம் என்பதை தான் கதிர்காமத்தில் இருக்க முருகன் கோயில். அது மேலே காட்டலாம். ஃப்ரண்ட்டில் வந்து சரியான வந்து சன நெருக்கடியாக இருக்கின்றன, எனக்கு முழு காட்ட முடியாது. ஆனால் கதிர்காமத்தில் நீங்கள் எல்லாம் வருவீங்க, கதிர்காமத்து முருகனை தரிசிப்பீங்க. ஆனால் நம்மளை மாதிரி சித்தர் வழிபாடு உள்ளவர்கள் கதிர்காமத்து பின் வாயிலாக வந்தீர்களானால் இந்த கதிர்காமம் ஸ்ரீ தெய்வானை அம்மன் தேவஸ்தானம் என்கின்ற ஒரு நுழைவாயில் இருக்கின்றது. இது வந்து இது எல்லாம் மாறிக்கொண்டிருக்கு. ஆனால் இது மட்டும் மாறாமல் இருக்கின்றது. இதில் என்ன பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய ஜீவ சமாதி இந்த இடத்தில் தான் இருக்கின்றது. சித்தர்களுடைய ஜீவ சமாதி நீங்கள் உங்களுக்கு என்ன கதிர்காமத்தில் ஜீவ சமாதி இருக்கா அப்படின்றது நான் உங்களுக்கு காட்ட போகிறது என்ன இதுக்குள்ளே இருக்குன்னா வந்து கிரியா பாபாஜி அவருடைய ஜீவ சமாதி இங்கே இருக்குன்னு நம்புவீங்களா? நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னுடைய பார்வையாளர்களே, நீ பாருங்கள் இந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி நிறைய ஆன்மீகம் நான் போட்டுக்கிட்டு வரேன். இந்த ஆன்மீகத்தில் நான் தேடி எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்துச்சு, கிரியா பாபாவின் ஜீவ சமாதி இங்கே எப்படி வந்தது அப்படின்றது. வாங்க உள்ள போய் பார்ப்போம். நான் கதிர்காமத்துக்குள்ளே வந்து சொன்னேன் ஜீவ சமாதிகள் இருக்கின்ற இடம் அப்படின்னு சொன்னேன். பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் நுழைவாயில். நுழைவாயில் வந்து வரவேற்கிறது குரு பீடம் அப்படின்னு இருக்கு. இந்த இருக்கு இந்த குரு பீடத்துக்குள்ளே போனீங்கன்னா அந்த குரு பீடத்தை போய் பார்ப்போம். உள்ளுக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து சித்தர்களுடைய பாத குரடு என்றார்கள். சித்தருடைய பாத குரடு இருக்கின்றது. அதே போல் சித்த புருஷர்கள் இருக்கின்றார்கள். இந்த படம் கிட்ட வைக்கிறேங்க, வாய்ஸ் கொடுக்கணும். நீங்கள் ஃபுல் க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த பாருங்க. ஓம் சிவாயோசி. என்னுடைய பார்வையாளர்களே, நீங்கள் உங்களுக்கு கதிர்காமத்துக்கு எல்லாம் வெளியே போய் பார்த்துருப்பீங்க. உள்ளுக்கு இவ்வளோ ஜீவசமாதி இருக்கின்றதா அப்படின்னா வந்து எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இப்போ நீங்கள் கதிர்காமம் போயிட்டு வெறுமனே கதிர்காம முருகனை மட்டும் தரிசிப்பதல்ல, சித்தர்கள் மேல் ஈடுபாடுள்ள நிறைய பேர் இருப்பீங்க. அதே மாதிரி என்னுடைய பார்வையாளர், வெளியூர் பார்வையாளருக்கு குறிப்பாக சொல்கிறேன், இந்த இடங்களில் வந்து ஜீவன் சமமாக ஆதியுடன் கலந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் இருக்குது. ஒவ்வொரு சித்த புருஷர்களுக்கும் வந்து பழைய அந்த காலத்தில் கட்டின வந்து ஜீவ சமாதி பெயர்கள் இருக்குது.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சுவாமி கேஷ்புரி பால்குடி பாபா அவர்களின் ஒரு ஜீவ சமாதி இதுக்குள்ளே இருக்கின்றது. அதை வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஜீவ சமாதிகள் இருக்கின்றது. என்னுடைய பார்வையில் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்னென்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஆன்மீக சக்தி வேணும், இல்லை ஆத்ம பலம் வேண்டும் என்றால் நேரடியாக இவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணாலே போதும், அந்த வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு வந்து அவர்களுடைய ஆசீர்வாதம் என்றும் கிடைக்கணும்னு இங்கே வாங்க. வந்து உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் போக்குறதுக்கு சிறந்த இடம்னா வந்து கதிர்காமத்திலே இருக்கின்றது ஜீவசமாதி. பாருங்க எத்தனை ஜீவசமாதி இருக்கின்றது. ஸோ உங்களுக்கு முடிஞ்சால் அந்த டைமுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய காலத்தை இந்த மாதிரி ஒரு ஆன்மீக தேடல் உள்ள காலமாக மாற்றிக்கொள்வதற்கு இந்த இடத்துல நீங்கள் எதை கேட்டாலும் கிடைக்கும். இது நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிற உண்மை. இது நான் வந்து எனக்கு வியூவர்ஸ் போடணும், பார்வையாளர் கூடணும் அப்படின்னு நாங்கள்லாம் சித்தர் போக்கில் உள்ளவங்க. சித்தன் போக்கு சிவன் போக்கு, என்ன சொல்லுவாங்க, சித்தன் போக்கு சிவன் போக்கு வேணும். இப்போ நமக்கு எதுக்கு ஆசை பாசம் அதெல்லாம் இல்லாத இருக்கணும். அது இறை அருளால் வந்து கொண்டே இருக்கின்றது. சுப்பிதாபுரி 1933ஆம் ஆண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுவாமி தேவபுரி அப்படின்ற ஒரு இது இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய ஜீவசம் நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா இருக்குது. ஸோ என்னுடைய பார்வையாளர்கள் முடிஞ்சால் வந்து கதிர்காம முருகசாமி அருள் வந்து அவர்களுக்கு ஆசீர்வாதம். ஸோ என்னுடைய பார்வை உண்மையாக ஆன்மீக தேடல் உள்ளவர்கள் தயவு செய்து உங்களுக்கு காலம் வந்து உங்களோட பொன்னான காலத்தை இங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் செலவழிச்சிங்கன்னா சிவன் அருளாலே இந்த சித்தர்கள் அருளாலே நிச்சயமாக இந்த சித்தர்கள் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார்கள். இது 100% உண்மை.
Usually it's something that moves.